ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் நம்ம செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு பாருங்கள். இப்போ முதல்ல வந்து தேங்காயை வந்து நம்ம நல்லா மிக்சியில் வந்து அரைச்சி வடிகட்டி பால் எடுத்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் எப்படி செய்யலான்னு பாருங்கள். என்னென்ன போடலான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு நம்ம நல்லா வந்து தேங்காயை வந்து அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணுங்க. அப்போ பால் வந்து நல்லா நமக்கு திக்காக கொஞ்சம் கிடைக்கும். இப்போ வடிகட்டி நம்ம பாருங்கள், தேங்காய் பால் சாதம் எப்படி பண்ணலான்னு பாருங்கள். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ குக்கர் நல்லா காஞ்சது நம்ம ஆயில் விட்டுக்கலாம். தேங்காய் பால் சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பால் வடிகட்டி செய்கிறோம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆயில் ஊற்றி நம்ம தேவையான பொருள் இதுக்கு போட்டுக்கலாம். கம்மியாகவே ஆயில் ஊற்றிக்கலாம், ஏன்னா தேங்காய் பால்லேயே நமக்கு நல்லா எண்ணெய் கிடைக்கும். இப்போ கொஞ்சம் கடுகு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கடுகு போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து பட்டை 2 போட்டுக்கலாம். அப்புறம் லவங்கம் 2 போட்டுக்கலாம். அன்னாச்சி மொக்கு 2 போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன், அது ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இப்போ கருவேப்பிலை தழை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாய் 4 எடுத்திருக்கேன், அதையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க.
இதுக்கு மஞ்சள் போட்டாலும் போட்டுக்கலாம், நமக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணும்னா விட்டுறலாம். ஏன்னா தேங்காய் பால் சாதம் வந்து ஒயிட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மஞ்சள் போட்டால் அது ஒரு மாதிரி கலர் ஆயிரும். இப்போ இதுக்கு வந்து நான் இந்த டம்ளரில் அரிசி எடுத்துருக்கேங்க. இதில் வந்து 2 டம்ளர் நம்ம அந்த தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தேங்காய் பால். பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா கெட்டியாக நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் 2 டம்ளர் ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வந்ததும் நம்ம அரிசி எடுத்து இதில் போட்டுடலாங்க. உப்பு வந்து தேவையான அளவு உங்களுக்கு போட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ ரைஸ் நல்லா வந்து நான் கழுவி வச்சுருக்கேன். இப்போ எடுத்து நம்ம வந்து குக்கரில் போட்டு ஃபிட் பண்ணிடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தேங்காய் பால். இது நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. பாலில் தேங்காய் சோறு விட தேங்காய் பால் சாதம் தான் வந்து ஒரு டேஸ்ட்டு. இப்போ இதிலே வந்து மல்லி இலையும் தூவி விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம குக்கர் வந்து நல்லா ஃபிட் பண்ணி வச்சிடலாம். ரைஸ் போட்டாச்சு. ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா போதும். அவ்வளோதாங்க. பாருங்கள், தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது 2 விசில் விட்டால் போதுங்க, தேங்காய் சாப்பாடு ரெடி. இதுக்கு வந்து நம்ம வந்து பெரிய வெங்காயம் கூட நம்ம இதுக்கு வந்து தயிர் பச்சடி வச்சுக்கலாம். இல்லைன்னா தக்காளி குருமா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஒயிட்டாகவே செஞ்சுருக்கேன். பாருங்கள், தக்காளி குருமா ரெடி. தக்காளி குருமா இதுக்கு வச்சுக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தொட்டுக்கிறதுக்கு. தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.